ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் இது. சென்னையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெயில் வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து சென்னையில் எந்த இடத்துல பார்த்தாலுமே எல்லா இடமுமே ஜூஸ் கடைங்க அண்ட் கூழ் கடைங்க இது மட்டும்தான் இருக்குது. எனக்கு கூழுனா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது நிஜமாவே. நான் வந்து இந்த ஊர் கிடையாது, நான் ஸ்ரீலங்கா. எங்கள் ஊரில் இந்த கூழெல்லாம் கிடையாது. அதனால ரொம்ப நாள் ஆசை அந்த கூழ் எப்படி இருக்கும்னு தான் வாங்கி பார்க்கணும், சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு. இப்போது இந்த தடவை தான் எனக்கு வாங்குறதுக்கான சான்ஸ் கிடச்சிது. ஸோ வந்து ஹஸ்பண்ட் கிட்ட நான் சொல்லியிருந்தேன் எனக்கு கூழ் வாங்கிட்டு வந்து தர சொல்லி. அவர் வாங்கிட்டு வந்திருக்காரு. வாங்க பார்க்கலாம் அந்த கூழ் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. குட்டி குட்டியாக ரெண்டு பார்சல் வச்சுருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து மிளகா உப்பு போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்சல் பார்த்தீங்கன்னா அதில் வந்து புதினா சட்னி இருந்தது. அப்புறமா பார்த்தீங்கன்னா மிளகா, மோர் மிளகா வச்சுருந்தாங்க. இது ரெண்டுமே தொட்டுக்கிறதுக்கு வச்சுருக்காங்க மோர் மிளகா. கூழ் வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு கொடுத்துருந்தாங்க. எப்படியும் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட ரெண்டு மூணு பேர் சாப்பிட்லாம், அந்தளவுக்கு ஜாஸ்தியாகவே தான் இருந்தது. நான் அதை ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டேன். இந்த கூழ் வந்து பார்த்திங்கன்னா நான் சும்மா நான் சர்ச் பண்ணி பார்த்தப்போ இது வந்து ராகியில் தான் செய்கிறாங்க. ராகி ராகியும் அந்த அரிசி மாதிரி சோறு மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடச்ச அரிசி உடச்ச அரிசி தான் போட்டிருக்காங்க. அது சோறு மாதிரி சமைச்சிட்டு அந்த ராகி தண்ணி ராகி தண்ணியில் வந்து கலந்து விடுறாங்க. அப்புறம் அதனோட தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப நல்லது வெயில் காலத்துக்கு. இந்த ஊருக்கு ஏற்ற ஒரு கூழ் தான் இது. வெயில் காலத்தில் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடிய மாதிரி ஆனது தான் இந்த கூழ். அதனோட புதினா சட்னி, அப்புறம் மாங்காய் மிளகா போட்டு இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் மோர் மிளகா வறுத்து வச்சுருந்தாங்க. உண்மையாகவே நான் சாப்பிட்டு பார்த்தேன், நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாப்பிட்டது கிடையாது நிஜமாவே. எங்கள் ஊரில் இந்த மாதிரி கிடையாது. இருக்குதான்னு எனக்கு தெரியல, நான் சாப்பிட்டது கிடையாது. என்ன மாதிரி யாரும் இந்த கூழை பற்றி தெரியாதவங்க யாரும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சம்மருக்கு ரொம்ப சூட்டபிளான ஒரு ஃபுட்டுன்னு தான் சொல்லலாம் இது. கூழை பற்றி தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், தெரியாதவங்களாக இருக்கலாம். கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஃபுட்டு தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் ஒன்று போடுங்க. Thank you. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.